ஆண்டுக்கு ஆண்டு நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அதிகரிப்பால் புதிய சுற்றுலா ஸ்தலங்களை உருவாக்க சுற்றுலாத்துறை இயக்குநருடன் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் ஆய்வு. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் உலக அளவில் சுற்றுலா ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற மாவட்டமாகும். உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் ஆண்டுதோறும் முப்பத்தி ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள் உதகைக்கு சுற்றுலா வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் பொதுவாக சென்று பார்த்து ரசிப்பது தாவரவியல் பூங்கா, தொட்டபெட்டா, படகு இல்லம் போன்ற சுற்றுலா ஸ்தலங்கள். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் நீலகிரி மேலும் பல சுற்றுலா ஸ்தலங்களை உருவாக்க சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் தலைமையில் சுற்றுலாத்துறை இயக்குநர் சமயமூர்த்தி ஐ ஏ எஸ், மாவட்ட ஆட்சியர் மு. அருணா ஆகியோர் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தனியார் பங்களிப்புடன் உதகை படகு இல்லத்தில் நடைபெற்று வரும் சாகச விளையாட்டு பணிகளையும் புதிதாக அமைக்கப்படும் ஜிப்லைனிங் பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டு அவர்கள் படகு மூலம் பயணம் செய்து தேனிலவு படகு இல்லம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் மரவீடு பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் க. ராமச்சந்திரன், உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்து கடந்த ஆண்டு இருபத்தி எட்டு கோடி சுற்றுலா பயணிகள் வந்த நிலையில் இந்த ஆண்டு முப்பத்தி இரண்டு கோடி சுற்றுலா பயணிகள் தமிழ்நாட்டிற்கு சுற்றுலா வந்துள்ளதாக கூறியவர், தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறை மூலம் நாற்பது கோடி மதிப்பீட்டில் பல்வேறு பணியில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், தமிழ்நாட்டில் சுற்றுலாவை மேம்படுத்த ஒன்றிய அரசிடம் நூற்றி எழுபது கோடி நிதி கேட்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிதி விரைவில் கிடைக்கும் என அமைச்சர் க. ராமச்சந்திரன் தெரிவித்தார். ஆய்வின் போது சுற்றுலா வளர்ச்சிக் கழக மேலாண்மை இயக்குநர் சமயமூர்த்தி ஐ ஏ எஸ், மாவட்ட ஆட்சியர் மு. அருணா ஐ ஏ எஸ், கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் ஐ ஏ எஸ் உட்பட அரசு உயர் அதிகாரிகளுடன் இருந்தனர்.